அன்பான விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்குல உர மேலாண்மை. மரவள்ளி கிழங்கு வந்து குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மிக முக்கியமாக வந்து இது வந்து வேருக்கு அடியில் இருந்து வளரக்கூடிய கிழங்கு வகையினால் சார்ந்ததுனால வந்து இதுக்கு அதிக அளவிலான உரம் வந்து தேவைப்படுது. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம உரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கிழங்கு நல்லா ஊறும், அதிகமான பாயிண்ட் கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதற்கு முன்பாக அன்பான விவசாய பெருமக்களே, உங்களோட சேனல் வந்து வேளாண்பீடியா அப்படின்ற சேனலு. அதுக்கு நீங்கள் அனைத்து நண்பர்களும் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அனுப்புங்க. மேலும் உங்களுக்கு வந்து என்ன தகவல் தேவைங்கிறதும் நீங்கள் கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த வந்து நாங்கள் வீடியோவை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா மண் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மண் வந்து செம்மண் நிறமாக இருக்கணும். செம்மண், அதாவது செம்மண் சரளை கலந்த மண்ணும்பாங்க இல்லையா? சரளை கலந்த மண்ணுனா நல்ல காற்றோட்டம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா காற்றோட்டம் அதிகமாக இருக்கணும், நல்லா பொது பொதுப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வேர் நல்லா ஓடி கிழங்கு நல்லா கட்டிறதுக்கும் கிழங்கு நல்லா வெயிட்டு வர்றதுக்கும் இந்த மண்ணோட தன்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் வந்து இதை களிமண் தரையிலையோ களித்தரையிலையோ வந்து நமக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு வராது. அதனால் வந்து நம்ம ஏ மண் வந்து மிக முக்கியமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பிஹெச் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லெவலில் வந்து பிஹெச் இருந்தால் நல்லா இருக்கும். அதுக்கு மேலே ஏழு எட்டு அப்படின்னு பிஹெச் போகக்கூடாது. நில நிலத்தோட தன்மை ஏறத்தாழ கொஞ்சம் அசிடிக்காக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. உரம் வந்து முதல்ல வந்து கிழங்கு வைக்கும்போது ஒரு பத்து டன்னு வந்து தொழு உரம் வந்து அடிச்சிடணுங்க. கீழே அடிக்கும்போது நல்லா தொழு உரம் அடிச்சிடணும். ஏன்னா தொழு உரத்தில் தான் அதிக அளவிலான இயற்கை சத்துக்கள் அடங்கி இருக்குது. ஸோ அந்த தொழு உரம் அடிக்கும்போது கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இந்த ரைசோபியம் பாஸ் ரைசோபியங்கிறது வானத்தில் இருக்கிற நைட்ரஜனை வந்து மண்ணில் நிலைநிறுத்துகிறது, தலைச்சத்தை. பாஸ்போ பாக்டீரியா, இந்த பாஸ்போ பாக்டீரியா என்ன பண்ணும்னா வந்து பாஸ்பரஸ் மணிச்சத்தை வந்து உருவாக்கி கொடுக்குது மண்ணில். ஸோ இதோட சூடோமோனாஸ் சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா சேர்த்துக்கலாம். சூடோமோனாஸ் என்ன பண்ணும்னா வந்து மண்ணில் ஏதாவது நோய் காரணிகள் இருந்ததுன்னா நோய் காரணிகளை வந்து நீக்கி கொடுக்குதுங்க. இது எல்லாமே ரெண்டு ரெண்டு கிலோ இதை வந்து கலந்துக்கலாம். ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்து கலந்துட்டு நீங்கள் உரத்தோட தொழு உரத்தோட கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சத்துக்கள் பற்றாக்குறை வராமல் இருக்கும், நோய்கள் உருவாகாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர், அதாவது ஒன்றரை அடிக்கு வந்து பார் வச்சுருவோம். பார் வச்சு அங்கே குச்சி நட்டுருவோம். குச்சி நட்ட பிறகு என்ன உரம் போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அடி உரம் என்ன கொடுக்கலான்னா, அடி உரம் வந்து வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பாஸ்பரஸ் மணிச்சத்தை வந்து அடி உரமாக கொடுக்குறது ரொம்ப ச நல்லது. அடி உரமாக வந்து எஸ்எஸ்பி கொடுக்கலாம். எஸ்எஸ்பி வந்து விலை கம்மி. எஸ்எஸ்பி வந்து ஒரு மூட்டை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஏபி வந்து அரை மூட்டை கொடுக்கலாங்க. அது கூட வந்து நீங்கள் ஜிப்சம் சேர்த்துக்கலாம். ஜிப்சம் வந்து ஒரு ரெண்டு மூட்டை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஜிப்சம்னா வந்து என்னென்னா கால்சியம் சல்பேட்டு. எதுக்கு ரெண்டு மூட்டை சேர்க்க சொல்கிறோன்னா, ஜிப்சம் வந்து மண்ணில் வந்து பொலபொலப்பு தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். பொழுபொழுப்பு தன்மை ஏற்படுத்தலைன்னா நல்ல வேர் இறங்கி ஓடுறதுக்கு வந்து மண்ணை இறுக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். அதனால் வந்து ஜிப்சம் சேர்க்குறது. ஜிப்சம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கிற நிலக்கடலை நிலக்கடலைக்கு ஜிப்சம் சேர்ப்பாங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது மண்ணுக்குள்ள கிழங்கு வகை பயிர்களுக்கெல்லாம் நமக்கு ஜிப்சம் சேர்க்கும்போது மண்ணோட வந்து பொலபொலப்பு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேலுரம் வந்து ஒரு முப்பதாவது நாளில் வந்து மேலுரம் கொடுக்குங்க. மேலுரம் கொடுக்கும்போது என்ன பண்ணலான்னா நைட்ரஜனுக்கு வந்து நீங்கள் யூரியா சேர்த்துக்கலாம். யூரியா வந்து கம்மியாக போட்டால் போதும், இருபத்தஞ்சு கிலோ. அப்புறம் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஐம்பது கிலோ ஒரு மூட்டை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? You single super phosphate இல்லைன்னா டிஏபி வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? டிஏபி ஒரு இருபத்தஞ்சு கிலோ சேர்த்துக்கலாம். மணலோட கலந்து வந்து விசிறி விட்டுறணுங்க. ஓகேங்களா? இந்த முப்பதாவது நாள் நீங்கள் போடும்போது கூட வந்து வேம் சேர்த்துக்கலாம். வெசிகுலர் ஆர்பெசிகுலர் மைக்ரோரைசான்னு ரைசோமிக்கா அப்படின்ற பேரில் இருக்கும். இது பவுடர் வடிவத்தில் இருக்குங்க. அதை வாங்கி நம்ம உரத்தில் கலந்து அதை மணலில் கலந்து அது திருப்பி வந்து உரத்தில் கலந்து நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா வேர் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. வேர் நல்லா ஓடுறதுக்கு வழிவகை செய்யும். ஏன்னா இது முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே போட்டால் தான் அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு நல்லா கிழங்கு வந்து நல்லா வெயிட் கொடுக்குறதுக்கு வழிவகை செய்யுங்க. அடுத்த உரம் எப்போ போடணும்னா ரெண்டாவது மாதத்தில் கொடுக்கலாம். அரௌண்டு வந்து எழுபதாவது நாள்னு வச்சுக்கோங்களேன். எழுபதாவது நாள் வந்து இப்போ பயிர் வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து யூரியா அதே யூரியாவை அரை மூட்டை கொடுக்கலாம். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ரெண்டு மூட்டை கொடுக்கலாம். இப்போ வந்து சிஎம்எஸ் சேர்த்துக்கலாம். கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். சிஎம்எஸ் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சிங்கிறது வந்து கால்சியம், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். எம்முங்கிறது வந்து மக்னீசியம், எஸ்ஸுங்கிறது சல்ஃபர். இது வந்து இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள் வந்து என்பிகே. ஓகேங்களா? தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து. இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கு வந்து கால்சியம், மக்னீசியம், சல்ஃபர். ஒரு சிஎம்எஸ் வந்து ரெண்டு மூடை கொடுத்துட்டிங்கன்னா இது கீர்த்தின்ற பேரில் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அது கால்சியம் ரெண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களும் நமக்கு கிடைச்சிரும். இதே சமயத்தில் வந்து நீங்கள் நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து மேலே வந்து ஒரு நோயோ அல்லது பூச்சியோ இருந்து அடிக்கும்போது இப்போ வந்து பல வகையான நியூட்ரியன்ட் கலந்து நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குங்க. என்னென்னா iron, boron, copper, magnesium, sulphur இதெல்லாம் கலந்த இடிடிஏ ஃபார்மில் வந்து மல்டி நியூட்ரியன்ட்டு மிக்சர் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து நம்ம உரம் சம்மந்தப்பட்டதை சொல்கிறோம். இதை தவிர பூச்சி நோய் தாக்குதல் தனியாக இருக்கும். நீங்கள் பூச்சி மருந்து நோய் மருந்து அடிப்பீங்க இல்லையா, ஒன்றாவது மாதம் ரெண்டாவது மாதம், அப்போ அடிக்கும்போது இந்த இடிடிஏ ஃபார்மில் வந்து நீங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட் வாங்கி நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கணும். உரத்தை தனியாக கரைச்சிக்கிறணும், பூச்சி மருந்து தனியாக கரைச்சிக்கிட்டு டேங்க்கில் ஊற்றும் போது மட்டும் ஒன்றா ஊற்றிக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஏதோ பூச்சி மருந்து அடிக்க போனால் அதை தனியாக கரைச்சிக்கணும். இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சரை தனியாக கரைச்சிக்கணும். டேங்க்கில் ஊற்றும் போது ஒன்றா ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிடணும். இது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர் வந்து உங்களுக்கு ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு கணக்கு பண்ணிக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை கூட வந்து நீங்கள் இந்த ஒவ்வொரு மருந்து அடிக்கும் போதும் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சரை வந்து நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறை இல்லாமல் வந்து எப்பயுமே வந்து இலைகள் வந்து பச்சையாக இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். உங்களை வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ உரம் போடணும், பூச்சி நோய் தாக்குதல் இருக்கா அப்படின்றத வச்சு வந்து நம்ம நம்ம தோட்டத்தில் உள்ள உங்களுக்கோட இலையோட நிறத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இலை வந்து நார்மல் பச்சை கலரில் இருக்கணுங்க. ரொம்ப வெளிரி இருந்துச்சுன்னா அதில் வந்து தலைச்சத்து பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். மஞ்சள் கலந்து இருந்துச்சுன்னா மக்னீசியம் பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த அந்த இலையோட தன்மையை வைத்தே நம்ம என்ன பற்றாக்குறை இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த வந்து நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ எழுபதாவது நாள் சொல்லியாச்சு. அதுக்கடுத்து வேணும்னா நூற்றி இருபதாவது நாளில் ஒரு உரம் கொடுத்தோம்னா அதே வந்து யூரியா வந்து ஒரு அரை மூட்டையும் எஸ்எஸ்பி வந்து ஒரு மூட்டை போட்டுக்கலாம். இது கூட வந்து பத்து இருபத்தாறு இருபத்தாறு இங்கே பொட்டாஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் பொட்டாஸ் வேணும்னா மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து அரை மூட்டை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் அரை மூட்டை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நூற்றி ஐம்பதாவது நாள் நூற்றி ஐம்பதாவது நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து இருபத்தாறு இருபத்தாறு காம்ப்ளெக்ஸ் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தலைச்சத்து இருக்குது, மணிச்சத்து இருக்குது, சாம்பல் சத்து இருக்குது, எல்லாம் கலந்துருக்குங்க. சிஎம்எஸ் ஒரு மூட்டை போட்டுக்கலாம். சிஎம்எஸ் ஒரு மூட்டை. இது கூட வந்து மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து அரை மூட்டை. ஏன் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து இந்த கிழங்கு வகை பயிருக்கு வந்து கிழங்கு ஊறணும் அப்படின்னா பொட்டாஸ் சத்து மிக முக்கியம். அதனால் வந்து ஒரு பாதி கிணறு கா தாண்டிடுச்சு, ஒரு எழுபது நாள் எண்பது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, கிழங்கு ஊறுற சமயம் வந்துருச்சு அப்படின்னா கட்டாயம் அந்த சமயத்தில் வந்து நம்ம பொட்டாஸ் வந்து ஒரு மூட்டை சேர்த்துக்கிறணுங்க. கூட உங்கள் பொட்டாஸ் சத்து எடுக்காத நிலமாக இருந்ததுன்னா பொட்டாஸ் மொபிலைசர் பாக்டீரியான்னு விற்கிதுங்க. பொட்டாஸ் மொபிலைசர் சார் பாக்டீரியா அப்படின்னு குருணை வடிவத்தில் கிடைக்கும். ஒரு நாலு கிலோ பையாக இருக்கும், இல்லை ரெண்டு கிலோ பையாக இருக்கும். அதை வந்து நீங்கள் உரத்தில் வாங்கி கலந்து போட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய பொட்டாஸ் எல்லாம் வந்து அது எடுத்து கொடுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம சேர்த்துக்கணும் பொட்டாஸ் மொபிலைசர். அதுக்கடுத்து நூற்றி எண்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா நல்லா கிழங்கு ஊறும், அப்போ வெயிட்டு கொடுக்கும். அப்போ வந்து நம்ம சிஎன் சேர்த்துக்கலாம். கால்சியம் நைட்ரேட் அப்படின்றது வந்து இது ஒரு இருபத்தஞ்சு கிலோ, பொட்டாஸ் ஒரு மூட்டை. இது கூட வந்து தேவைன்னா வந்து நீங்கள் சிஎம்எஸ் சேர்த்துக்கலாம் ஒரு அரை மூட்டை. ஓகேங்களா? இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் வைக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ கிழங்கு எடுக்கும்போது கிழங்கு வந்து நல்லா வருங்க. இது தவிர சேலத்தில் வந்து நீங்கள் ஏத்தாப்பூர் என்ற இடத்துல வந்து ஏத்தாப்பூர் சேலத்தில் வந்து டேப்பியோக்கானே தனியாக ரிசர்ச் சென்டர் இருக்குங்க. டேப்பியோக்கா நம்ம இதுக்கே உங்களுக்கு எந்த விதமான டவுட் இருந்தாலும் நம்ம சேலம் பகுதியில் சுற்று வட்டார பகுதியில் தான் வந்து அனைத்து வந்து இந்த கெசாவான்ற குச்சிக்கிழங்கு போடுறாங்க. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்சால் அந்த ஏத்தாப்பூர் ரிசர்ச் சென்டருக்கு போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல டீட்டெயில்ஸ் நிறையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் தகவலுக்கு வந்து நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது கமெண்ட்டில் வந்து நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு என்ன தகவல் தேவைன்னா நாங்கள் கொடுக்குறோம். நன்றி.